தரிசனம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆடி மாசம் ஆடி மாசம் வந்தாலே இந்த அம்மன் கோயில்கள்லாம் இல்லை, ஒரே கொண்டாட்டம் தான். அந்த வீதி முகனையில இருக்கக்கூடிய சின்ன அம்மன் கோவிலா இருந்தாலும் சரி, அது பாட்டுல ஏதானும் அந்த பாட்டு இல்லை ஆத்தாடி மாரியம்மா அப்படிங்கிற அப்படி ஆரம்பிச்சா அந்த அம்பாளுடைய பாட்டு, மாரியம்மனுடைய பாட்டு அப்படியே சும்மா ஜக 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 ஜகன்னு சும்மா அந்த தாளங்களோட கேட்கும் பொழுது உடம்புல உற்ஸ் உற்சாகம் தானே வரும். அப்பனா இதுல ஏதோ ஒரு விசேஷம் இருக்கு. அது ஏன் ஆடி மாசத்துல விசேஷமா சொல்லணும்? இல்ல எல்லாம் ஆடி இந்தந்த பார்த்தா தை ரெண்டும் இப்படி ஒரு திராசு தட்டுல வச்சா இது ரெண்டு சரிசமமா இருக்கும்படியாகத்தான் இருக்கு. இருந்தாலும் தை மாசத்துல இருக்கிறத விட ஆடி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கே, அது என்ன விசேஷம், ஏன் அப்படி? இந்த தட்சிண அயனம் உத்திர அயனம் என்று சொல்வார்கள். சத் சொல்லும் பொழுது தட்சிணாயனம் உத்தராயணம் பார்கள். வேறு ஒண்ணும் இல்லாது. தட்சிணாயனம்னா இந்த ஆடி மாசம் ஆரம்பிச்சு மார்கழி மாசம் சொல்றோம் இல்லையா, அந்த ஆறு மாச காலங்களும் தட்சிண அயனம் தட்சிணாயனம். தையில ஆரம்பிச்சு திருப்பி அடுத்த ஆறு மாசம் உத்தராயணம். அது இதுல இந்த தட்சிணாயனம்ங்கிறது தேவர்களுக்கு இரவு பொழுது. அதே தை மாசத்துல ஆரம்பிச்சு போறது உத்தராயணம் என்பது அவர்களுக்கு தேவர்களுக்கு பகல் பொழுது. இந்தந்த ஆடி மாசம் அந்தந்த தை மாசம் ரெண்டும் மழைக்காலங்கள். என்னையா உங்க விஞ்ஞானம், பாட்டம் பூட்டெல்லாம் ஒரு குழந்தைக்கு சோத்தை பிசைஞ்சு ஊட்டுற மாதிரி ஊட்டிட்டு போயிருக்காங்களே. இந்த ரெண்டு மாதங்களில் மட்டும்தான் மழை பெஞ்சு அப்படியே வர ஆரம்பிக்கும். அதுலயும் தை மாசத்துல வரக்கூடிய, அது தை மாசத்துல வரக்கூடியது வெயில். அங்க கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்கும். தை மாசம்னாலே வெயில் ஜாஸ்தியா இருக்கும், வெயில் ஜாஸ்தி. இங்க மழை ஆரம்பிச்சிரும், ஆடியில மழை ஆரம்பிச்சிரும், தெரியறதா? அப்படிப்பட்ட இந்த மழையினால இண்டி இடுக்கு எல்லா இடத்துலையும் போய் தண்ணி ரொம்பி அங்கங்க இருக்கிற புழு பூச்சி பொட்டு எல்லாம் வெளியில வந்து என்ன என்னன்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லை, இங்கே கிடைச்சது ரெண்டு வினாடி கூட இல்லை, இங்கே கிடைச்சது ஒரு வினாடி கூட இல்லை, தட்டி இது பண்ணியாச்சு. நம்புகிறீர்களோ இல்லையோ, ஆனால் இப்படிப்பட்ட அந்த பூச்சிகள் கடித்ததன் வண்டுகள் கடித்ததன் காரணமாக எவ்வளவு வியாதிகள் யா. அரை வினாடி அது கடிச்சதுக்கு ஐநூறு ரூபா கொண்டு டாக்டருக்கு கொடுக்குறோமே, இப்ப தெரியுதா?
இந்த மழைக்காலத்தில் ஏராளமான வியாதிகள் பரவும். அந்த வியாதிகளிலிருந்து நம்மை கட்டி காப்பாற்றக்கூடியவள் அன்னை, அன்னை, அன்னை தாயார் மட்டும்தான் அப்படி அரவணைச்சு காப்பாற்றுவாளாம். அதே மாதிரி தான் தை மாதம் வெயில் நேரம், வெயில் அந்த வெப்பம் தாங்காம உள்ள அங்கங்க இருக்கிறதெல்லாம் வெளியில வரும். அப்பவும் இதே மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல இப்படி இந்த ஆடி மாதம் அந்தந்த தை மாதம் கூர்மையாக கேளுங்கள். இது தேவி பாகவதம் பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் அங்கு வருது. இப்ப ஆடி மாசம் எல்லா விதமான வியாதி வெக்கையும் பரவ ஆரம்பிச்சிடும். ஏன்னா புது தண்ணி வருது இல்லையா? என்ன மூணு நாளா தும்மற, ஆடி மாசம் புதுசா காவேரியில போய் குளிச்சுட்டு வந்திருப்பான் பய, புது தண்ணியோ இல்லையோ அப்படி. மூணு நாள் குளிச்சதுக்கு இப்படியா? இப்ப தெரியுதா? அப்படிப்பட்ட ஆடி மாதத்துல வியாதி வெக்கைகள் ஏராளமாக பரவும். அதிலிருந்து அந்த துயரங்களிலிருந்து நோய்களிலிருந்து மனநோய்கள் உட்பட ஞாபகம் வச்சுக்கோ, கட்டி காப்பாற்றக்கூடியவள் தாயார் மட்டுமே. அதன் காரணமாகத்தான் ஆடி மாசம் வந்தா இந்த அம்மன் கோவில், அது எல்லா அம்மன் கோவில்லையுமே ஏதோ மாரியம்மன் கோவில், இந்தந்த இருக்கக்கூடிய சந்து மாரியம்மன் கோவில், இந்து மாரியம்மன் கோவில் இப்படின்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. எல்லா அம்மன் கோவில்களிலும் விழா நல்ல பிரமாதமா நடக்கும். இந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது, கூழ் கொடுப்பாங்க, வாங்கி குடிக்கலாமா வேண்டாமா? ம் டேஸ்டி பட் ஹேஸ்டி. எனக்கு ஒன்றும் புரியல. எங்க போக எங்க போக, இருக்கிற நல்லதெல்லாம் தொலைச்சிட்டு தேவையில்லாத கெட்டதை அள்ளி வைத்து கொட்டி கொண்டிருக்கின்றோமே. இந்த வியாதி வெக்கைகளிலிருந்து தாயார் காப்பாற்றுவாள் எப்படி? இங்க வாங்க. சில பேர் கேழ்வரகு, சில பேர் கம்பு, சில பேர் அரிசி எல்லாம் அப்படி வச்சு அப்படி தனித்தனியாக கொட்டிட்டு போயிடுவாங்க, கொட்டிடுவாங்க. அதை எடுத்து தனித்தனியாக போட்டு வச்சு அதை வச்சு அதை கொஞ்சம் நைஸாக ந நைஸான்னு கூட சொல்லக்கூடாது, நல்லா பாருங்க, நறுவிசா நறுவிசா. ஆஹா, இந்த சொற்களை வச்சுக்கிட்டு அப்படியே நறுவிசான்னா எப்படின்னாக்கா, நைசான்னா மாவா அப்படின்னு, நறுவிசா அப்படின்னாக்க வேற ஒன்றும் இல்லை, அது ரொம்ப மாவாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது.
அப்படி இல்லை, அப்படி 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 அதை வச்சு அதை அப்படியே கூழ் காய்ச்சுவாங்க. தெரியுதா? அதுலேயும் அளவெல்லாம் இருக்கு, இஷ்டத்துக்கு மாட்ட மாட்டாங்க. இந்த பொருளோடு இந்த பொருள் சேர்ந்தால் என்ன சக்தி அப்படிங்கிறது என்ன அது? இப்படி எல்லாம் கூழ் காய்ச்சிட்டு இப்போ அது மூடி வைக்கணும் இல்லை, மூடி வைக்கணும், நியாயம் இல்லையா? மூடி வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா வேப்ப கொப்பு தழை நிறைய இருக்கிறது இல்லை, அப்படி எடுத்து உதறிட்டு பளிச்சுன்னு அந்தந்த லைட்டை அலம்பிட்டு இந்த கஞ்சியில் போட்டு மூடிடுவாங்க. இன்னும் சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, இந்த கஞ்சியை எடுக்கும்போது, கூழை எடுக்கும்போது இந்த வேப்ப இலை அந்த அலம்பி வச்சது இருக்கு இல்லையா, அதை நல்லா உதறிட்டு இந்த கஞ்சிக்குள்ளே போட்டு கூழுக்குள்ள நன்னா இப்படி ஒரு ஏழு எட்டு தடவை சுற்றி சுற்றி உதறுவாங்க, திருப்பி சுற்றுவாங்க, திருப்பி உதறுவாங்க. இந்த வேப்பஞ்சாற்றினுடைய அவ்வளவு மருத்துவ குணங்களும் அந்த கூழில் இறங்கிவிடும். முழுசும் அதில் இறங்கிடும். எந்த பேதமும் பார்க்காதீங்க. நான் அது படிச்சவன் இது படிச்சவன் நான் அப்படி இப்படி வான்னு நடக்காது. யாரா இருந்தா என்ன, வியாதி வந்து படுத்தது இல்லை. இவனு உயர்ந்த பதவியில் இருப்பவன், உயர்ந்த பிறவி, இவனுக்கு நான் போக மாட்டேன், முதல்ல அங்கதான் போய் குறைக்குது. ஆகவே தயவு செய்து அம்பாள் கோவில்ல, அம்மன் கோவில்ல கூழ் கொடுக்குறாங்களா, அப்படி வாங்கி குடிங்க ஐயா. குடித்ததன் காரணமாகத்தான் அடியேன் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், நன்றாக இருக்கின்றேன். தெரிகின்றதா? இதன் காரணமாகத்தான் அம்மன் கோவில்களில் அந்த கூழ்காட்சி ஊத்துற அது இந்த ஆடி மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த வண்டு கடி, அந்த பூச்சி இந்த பூச்சி, அப்படிப்பட்ட அவ்வளவு தொல்லைகளிலிருந்தும் பாதிப்பு நமக்கு ஏற்படாதபடி கட்டி காப்பாற்றுகின்றது. ஆடி மாசத்தினுடைய விசேஷத்தை பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில ஆடி ஐ ஐ இங்க பாரு, எங்க அம்மா இந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, ஆமாம் தாயி ஆடி பதினெட்டு தான். அது என்ன பதினெட்டு? அடுத்த நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கலாம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வழங்க வேண்டுவோம். அந்த தரிசனம் நமக்கு அருளும்.
Dim dum da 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 dim da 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 ni da da ni da na ni da na na o da ni da da ni da na ni da.